நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. கிட்ட வரல டா, நல்லா ட்ரை. காடை அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃப்ரை, சாதம், குழம்பு. ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் friends,
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
ஆமாங்க, ரித்திகா வந்து தூங்கிட்டு இருக்காருன்னு எந்திரிக்கல. நாங்களாம் ஓரளவுக்கு எந்திரிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஏதாவது போய் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டு சமைக்க போகிறோம். சமைச்சு சாப்பிட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அதை அடுத்த விலாகில் பார்ப்பீங்க. எங்கே போகிறோங்கிறத கெஸ் பண்ணி இந்த விலாகில் சொல்லுங்கள். அப்புறம் வேற என்ன இருக்குது?
அம்மா க்ளூ க்ளூ கொடுங்க, க்ளூ.
என்ன நான்வெஜ் எடுக்க போகிறோம்? குழு கொடுக்குற அளவுக்கு பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொடுக்கலாம்.
அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கலாம்,
சரி, அடுத்து என்ன சமைக்கலாம்னு ஒரு ஐடியா கொடு.
என்ன கொடுக்கலாம்?
கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன்.
அது மட்டும் முடியாது.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஒரு ஒன்றரை கிலோ வர மாதிரி பிடிச்சிடலாமா?
ஆ
ஐயோ, நமக்காக விற்கப்பட்ட கோழி இந்த கோழி தானே. காமிங்கண்ணா கோழிய.
இங்கே காட்ட காட்ட காட்டினா காட்டினா காட்டினா.
நான் கோழி காமிச்சு போங்க. ஆ பாவம் பாவம் தான். அப்புறம் நல்லா இருக்கு சாப்பிட்றது.
ம்
பீஸ் கொஞ்சம் பெரிய பீஸா கொடுங்க, சின்ன சின்ன பீஸா. எனக்கு தெரிஞ்சு நாங்க வந்து இங்க ஒரு அஞ்சு வருஷமா இருக்கோம். நாங்க கோயம்புத்தூர் வந்ததுல இருந்து, இங்க சுங்கம் வந்ததுல இருந்து இந்த கடையில தான் இருக்கும். மற்ற கடையை கம்பேர் பண்ணி இந்த கடை கொஞ்சம் கிளீனா இருக்கும். ஃபர்ஸ்டா வச்சு வெட்டி தருவாங்க. அதனால குறை சொல்லக்கூடாது, நமக்கு ஃபீல் ஆகுற சொல்லணும்ல. ஒன்னா நாலுண்ணா
போட்டார், உள்ள போட்டான்.
காடை, நாலு காடை வாங்கியிருக்கோம். நாட்டுக்கோழி காடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால இந்த டைம் காடை வாங்கியாச்சு. ரொம்ப வருஷம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க. டென்மார்க்ல சாப்பிட்டோம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. வீட்டுல சமைச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும், ஒரு வருஷமே இருக்கும்.
வீட்டில் சமைச்சது எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே வாங்கினது தான் ஒரு டைம் வாங்கினோம்.
வந்து நம்ம பொரிச்சிடலாம். சூப்பு மாதிரி இருக்கணுமா?
சூப்பா.
ம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த வாரம் sunday என்ன எடுத்திருக்கோம்னா, நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ எடுத்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினதுக்கு அப்புறம் ஒன்று நூறு வந்தது. அப்புறம் காடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காடை வாங்கியிருக்கோம். நாட்டுக்கோழி வந்து குழம்பு வச்சுட்டு ஃப்ரை பண்ணிட்டு வறுத்துட்டு காடை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். அதுதான் இந்த வாரம் ஸ்பெஷல். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு போட்டு தட்டி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம சிக்கனை சேர்த்துப்போம்.
நாட்டுக்கோழி வந்து தோல் உரிச்சாச்சு.
ஆமாம், தோல் உரிச்சாச்சு. அதனால உங்களுக்கு வந்து பிராய்லர் மாதிரியே தெரியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்க ஊர் சைடு இருக்கிற நாட்டுக்கோழி வேற, இந்த ஊர்ல இருக்கிற நாட்டுக்கோழி வேற இல்லைங்க. அங்க வந்து ஒரிஜினலா நம்ம காட்டுல மேய்ஞ்சிட்டு இருப்போம், அப்படியே பிடிப்போம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது கொஞ்சம் கிராஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் நினைக்கிறேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்ப்போம். இது அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வைக்கிறதுக்காக வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கணும். இதோட இன்னும் சோம்பும் கசகசாவும் தேங்காவும் நம்ம சேர்க்கணும். நிறைய பேர் சொன்னாங்க, ஏன்க்கா டின்னுலே வச்சுட்டு ஊத்துறீங்க, வேற பாட்டில மாத்தலான்னு அப்படின்ட்டு. மாத்தவே மாட்டேங்கிறேன், இது பழகிடுச்சு எனக்கு அப்படி. என்னன்னு தெரியல. ஹம் இது வதங்குனதும் குக்கரை மூடி வச்சிடலாம். ஆ கொஞ்சம் உப்பு போடலாம்.
ம்.
கல் உப்பு வாங்கிட்டு வரணும்னு நினச்சா மறந்து போயிட்டேங்க.
அப்படியா?
ஆமாம், சரி, ஒரு இது ரெண்டா பீஸ் போட்டிருக்கலாமோ? லெக் பீஸ் எதுக்கு லெக் பீஸ் கேட்டேன்?
அதானே பாப்பாங்க சாப்பிடுவாங்கன்னு கேட்டேன், அவ்வளோ லென்த்தாக போட்டார்.
ஆ கொஞ்சம் வெட்டி இருக்கலாம். நம்ம காடை வாங்க போனோம்ல, அவர் அதான் கேட்டார் அப்பவே, இருந்து வெட்டிட்டு போங்க, இல்லை வந்ததுக்கப்புறம் வெட்டுறோன்ட்டு. நம்ம தான் இல்லை நீங்கள் வெட்டி வைங்க அப்படின்னா. சரி, கொஞ்சம் வேகட்டும். மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு ம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தண்ணி ஊற்றணும், நேரம் வேற ஆகிப்போச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக வேலை நடக்குது. போதுமானப்பா தண்ணி? இந்த பைப்பு தண்ணி ஏன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்க, அது நல்ல தண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. இதுதான் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி. நம்ம இந்த நல்ல தண்ணி தான் ஆர்ஓவில் ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கிறோம். இது வந்து சமைக்கிறதுக்குலாம் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து உப்பு தண்ணி இல்லை. என்னக்கா நீங்கள் பைப் வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ம்
ம். காட்டு.
காடையை வந்து நாலு பீஸாக போட்டாச்சு.
ம்.
இப்போ சொல்லு.
நீங்கள் கழுவுறதே சரியில்லை அப்படிம்பாங்க.
போதும் போதும். நிறைய பேர் கழுவாமல் அப்படியே தான் போட்டு சமைப்பாங்க தெரியுமா?
ஆ கழுவாம எப்படிங்க சமைக்க முடியும்?
ஆமாம்ல.
என்னங்க பிரச்சனை? ஆ நிஜமாவா?
ஆமாம்.
காடை பார்த்தீங்கன்னா நம்ம சில்லி தான் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு, அப்புறமா அந்த சில்லி மசாலா, கருவேப்பிலை. இதில் வேறு எதுவும் நம்ம சேர்க்கல. கலர்லேருந்து எல்லாமே வந்துருச்சு பாரு.
ம். கலர் சூப்பராக இருக்குது.
ஏன்னா இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? இதோட மசாலா நல்லா இருக்கும் உண்மையாலுமே. நம்ம கடையில் சாப்பிட்ற அந்த சில்லியோட டேஸ்ட் அது. ரித்திகா எந்திரிச்சிருச்சா? சரி, ரித்திகா இன்னைக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் அந்த நெப்லைசர் ஒரு டைம் வச்சுட்டு வந்துடலாம்.
ம்.
முடிச்சிருப்பேன். இப்படி இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கா?
Super colour.
Okay, இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊட்டு ஊறினதுக்கப்புறம் சில்லி பொரிச்சிருவோம். ஆ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாமா?
ம்.
ஊட்டியிலேருந்து நாங்கள் வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்து இன்னும் பிள்ளைங்க சாப்பிடவே இல்லை. அங்கே பாருங்க இரும்பல் சவுண்டு, அதனாலே நான் கொடுக்காம வச்சிருக்கேன். கொஞ்சம் தேன் கொடுக்கலாமா பாப்பாவுக்கு?
ம்.
சீக்கிரம் ப்ரெஷ் பண்ணிட்டோம், கொஞ்சம் தேன் சாப்பிடு, டாக்டர் சொன்னாங்களே. இது வதங்கட்டும். இது வாங்கிச்சுன்னா மொத்த வேலையும் முடிஞ்சதுங்க.
அப்படியா?
ஆமாம், தேங்காய் இருக்கு கொஞ்சமா. பாத்திரம் தான் கழுவணும். ஹெல்ப் ஏதாவது பண்ணுறீங்களா?
ம்.
ம் என்ன ஹெல்ப்பு?
இந்த செல்லு பிடிச்சிட்டு இருக்கல.
அதை ட்ரைபாட் வச்சாலும் நிற்கும் அந்த செல் அதே மாதிரி தெரியுமா?
தெரியாது.
இந்த வீட்டுக்காரங்க மட்டும் நல்லா ஏமாத்துறாங்க. அவங்கள என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுவார் தான், ஆனால் நமக்கு தேவைப்படுற ஹெல்ப் பண்ண மாட்டார். நாம சிம்பிளாக பண்ணுறதெல்லாம் அவர் பண்ணிடுவார். கொஞ்சம் கஷ்டப்படுறது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். அடுத்த ஜென்மத்தில் ஒரு நேற்றுக்கு ஒரு காமெடி பட்டிருந்தேன், ஒரு ஒரு வாக்கியம் மாதிரி காமெடி எழுதியிருந்தாங்க. என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் இந்த பாத்திரம் கழுவுறதுலேருந்து தப்பிக்கிறதுக்காச்சும் நான் கல்யாணம் பண்ணாம இருக்கணும் அப்படின்ட்டு. ம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு.
ம்.
நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு, மல்லித்தூள். இது இந்த கலரில் இருக்கு பார்த்தியா மல்லித்தூள்? இந்த அக்காட்ட தான் வாங்கினேன். ஆனால் அந்த இந்த வேற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை. இந்த மல்லித்தூள் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ம்.
எழுதிதான் இருக்கு பாரு, தனியாத்தூள், மல்லித்தூள். அப்புறமா பார்த்தீங்கன்னா பாட்டி அரைப்பா குழம்பு மிளகாய்த்தூள், பேரே வச்சிட்டேன் பாட்டி மசாலா. சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
அளவு இல்லாமல் கொட்டுறன்னு வேறு சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீ பாக்கெட்டோட பாக்கெட் பாக்கெட்டோட கொட்டுற.
அப்படிலாம் செஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அதெல்லாம் செய்யறவங்களுக்கு அளவு தெரியுங்க, லேடிஸ்க்கு அளவு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
எல்லாருமே அளவாலாம் யாரும் போட மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா
அளந்து அளந்து போடாமல் போடுறவங்க தான் எக்ஸ்பீரியன்ஸு. அளந்து போடுறவங்க பழக்கம், புது பழக்கம்.
நீ வேற எங்க சும்மா வச்சு இதுங்க.
ஆ
தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
அப்படியே கையளவில் அள்ளி அள்ளி கொட்டினா எக்ஸ்பீரியன்ஸ்னு அர்த்தம்.
ம் அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட மசாலா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி குழம்பு வைக்க வேண்டியதுதான். நீ ஆறு கொஞ்ச நேரங்க. வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சிக்கலாம். போகலாம் கொஞ்ச நேரம்.
இன்னும் சாப்பாடு தான் ரெடியா ஆகல.
எங்க போய் விளையாடுற?
இங்க அவங்க வீட்டுல கடல்ல விளையாடுறாங்க.
எந்த வீட்டுலன்னு சொல்லு. எங்க?
இங்க இந்த கம்பியை தாண்டினா ஒரு வீட்டுக்குள்ள.
இவங்க வீட்லயா? சரி,
அரை அரை டம்ளர் மட்டும் ஊற்று போதும்.
அரை டம்ளர் தான் ஊற்றணும். இப்போ இதில் வந்து நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம் சூப்புக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். தெரியுது இல்லையா?
ம்
இந்த
ம்
கொஞ்சம் காரசாரமாக. இது ஒரிஜினல் நாட்டுக்குள்ளே இருந்தால் இன்னும் செம்ம எஃபெக்டிவாக இருக்கும் இரும்பலுக்கு சளிக்கு. இல்லை
ம்
பாப்பா கிட்ட பெப்பர் சேர்த்து சொன்ன கூட சொன்னோம்னா குடிக்க மாட்டாங்க. அவ்வளோதான்.
ஸ்பூனோடு கொடுத்துரு அப்படியே, அப்போ தான் எடுத்து குடிப்பாங்க.
ஆ ஐயம்மா, பெப்பர் சேர்த்தது எனக்கு தும்பல் வந்துருச்சுங்க. இந்த மிளகாத்தூள் இந்த மாதிரிலாம் போட்டால் எனக்கு தும்பல் வருது. என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்க? எல்லாருமே இருப்பாங்க. அங்கே பாரு சூப். இதெல்லாம் கடையிலையும் கொடுக்குறாங்க.
ம்
அம்மா அதில் எடுத்து பாப்பா பாப்பா கூப்பிடு. இப்போதான் அந்த வந்துச்சு. கொண்டா ஆறட்டும். ஆ ஊற்றுட்டார்ல மசாலா.
ம் ம்
கறி வணக்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக மசாலா வச்சுக்கலாம். இந்த மசாலா போதும். தண்ணி மாதிரி வச்சுருவோமா?
ம்
இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டோம். வெங்காயம் கருவேப்பிலை அந்த மாதிரிலாம் போட்டு தாளிச்சிட்டோம்ல, அதனால திரும்ப தாளிக்கிற வேலை வந்து நமக்கு இருக்காது. வெந்ததுக்கப்புறம் ஏதோ பே பிரச்சனை போல. ஆ ஆ வந்து நம்ம கறியை வணக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்துருவோமா?
இது இதுக்கு மேட்சா இருக்கும், அதனால இந்த பாத்திரம் எடுக்கணும்.
எதுக்கு மேட்சா?
ஓ, இதெல்லாம் ஒரே மேட்சா இருக்கும்.
ம்.
ஆனா இது நம்ம தனியா தான் வாங்கணும்ல. லைட்டா இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே குழம்புல உப்பு சேர்த்துருக்கோம், அதனால நமக்கு கம்மியாக தான் தேவைப்படும். கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு கொதி வந்து நம்ம அதை மாற்றிடணும். இருமல் தண்ணி கொஞ்சம் குடி ரித்திகா. சோபிமா அதெல்லாம் எடுத்து போய் சாப்பிடலாம். எங்க சோபி வந்து டைனிங் டேபிள வந்து ஃபுல்லா ஸ்டடி டேபிள மாத்திருச்சு எங்க சோபி. பாருங்க, அந்த ஹாலே எங்க சோபிக்கு பத்துல இப்படி இப்படி பறக்க வச்சிச்சு. அதெல்லாம் எங்க சோபிக்கு பத்து நாள் லீவ் விட்டாங்க. பத்து நாள் ஒரு நிமிஷம் கூட நவராம உட்காந்து எழுதிட்டு இருக்கேங்க. லீவே விடாம இருந்திருக்கலாம்.
ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் நிறைய கொடுக்குறாங்க. எல்லாம் எடுத்து வச்சிருச்சு, எடுத்து வச்சிருச்சு.
ஆனா எங்க ரித்திகாக்கு அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஏ எப்ப எடுத்து வச்ச எல்லாத்தையும்? சரி பேக் எடுத்து ஓரமா வை, சாப்பிட்டு நம்ம அவங்க வீட்டுக்கு போகணும். போயிட்டு வந்துட்டு தான் நம்ம திரும்ப எழுதிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஊதி குடி குடி ரித்திகா, உனக்கு இருமலுக்கு கொஞ்சம் நல்லது. ஏங்க
சூப்பராக இருக்கும்.
எனக்கு சூடா இருக்கும்.
குடி குடி குடி.
ஒரே எண்ணெய்.
என்ன இல்லை பாப்பா, சூப் அப்படிதான் இருக்கு. எப்படி சொல்லிருக்கு? குடி ரித்திகா. என் ரித்திகாவோட ரியாக்ஷன் இப்போ நான் காமிக்கிறேன். குடி ரித்திகா, குடி குடி. சீக்கிரம்.
ரியாக்ஷன் ஏன் அப்படி இருக்குன்னா, ஏன் ஏன் அப்படி இருக்குன்னா, அந்த இரும்பு அந்த டானிக் குடிச்சு குடிச்சு வாய் ஃபுல்லாக கசப்பாயிருது.
ரியாக்ஷன்ல இல்ல, நீ குடி. ஐயோ பாவம்.
சரி குடி குடி குடி.
வந்துட்டியா?
ம்
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் காடை பொரிக்கணுமா?
ம்.
இது கொதிக்கும், பார்த்து கையில் போட்டுருக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வதங்கிறதுக்கு விட மாட்டேன். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு போட்டு ஒரு வதக்கு வதக்குறதுமே நான் வந்து சிக்கன் வந்து அதில் சேர்த்துருவேன். ஏன்னா அந்த சிக்கனோட அந்த மசாலா வேகிறதுக்கும் நமக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். சரி சிக்கனை போட்டுக்கலாம். லெக் பீஸ் ரெண்டு இருக்கு. கோழிக்கு நாலு கால்னு சொன்னது யாருப்பா? ரெட் கலர் சட்டை போட்டுருக்கிற பிள்ளையா? ஆ
ரித்திகா, கோழிக்கு எத்தனை கால் இருக்குன்னா? கோழிக்கு எத்தனை கால் இருக்கும்? நாலு காலா?
எந்த கோழி ரித்திகா நாலு கால் இருக்கும்? எந்த கோழி பார்த்துருக்க நாலு காலு?
ரெண்டு கால் தான்மா இருக்கும். ஆடு மாடுக்கு தான் நாலு கால். ஏங்க
ம்.
சோபிகா கோழிக்கே ரெண்டு கால் தான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் ஃபுல்லாக எடுத்தாச்சு, இதுலேயே சேர்த்தாச்சு. ஏன்னா இதில் இருக்கிற சிக்கன் நல்லா சாப்பிட்ருவோம் எல்லாம், அதனால நல்லா ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்து இறக்கிடுவோம். காடை சேர்த்துருவோமா?
அம்மா, கிச்சனை கூட்டி ஆளை கட்டுறதா, ஆளை கூட்டி கிச்சனை கட்டுறதா?
ஆ ஆளை கூட்டி கிச்சனில் ஆளை கொண்டு வந்து கிச்சனில் வச்சு பார்த்தியா? சோபி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீடெல்லாம் கூட்டி வச்சிருச்சு பாப்பா. ஆனால் இப்போ திரும்பவும் பாப்பாங்களே அழுக்கு பண்ணனால ஹாலை வந்து போட்டு வச்சேன். அந்த கிச்சனை கூட்டிட்டோன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக சாப்பிட வேண்டியதான். கிச்சன் நான் கூட்டிக்கிறோமா? ஏன்னா கொஞ்சம் அழுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. எங்கள் சோபிகா கூட்டுறதை வந்து உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்ஸில் எடுத்து போடுறேன், செம்ம காமெடியாக இருக்கும். நாங்கள் ஷார்ட்ஸில் போடுற அத்தனை விஷயமே பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் தான். சில விஷயங்கள் வந்து யாராவது பார்த்து பிடிச்சது நாங்கள் போடுவோம், நான் இல்லைன்னு தான் சொல்லலை. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. ஜடை பின்றப்ப கலந்துட்டு வரதுலாம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே டெய்லி பாப்பாங்க தலை சீவி விடுவேன். இத்தனை வரப்ப இப்படி முடி விரிச்சு போட்டுட்டு தான் வருவாங்க. ஏன்னா எனக்கு அவங்க முடி சின்னதாக இருக்கா, அது எனக்கு சீவ தெரியல, எனக்கு தான் சீவ தெரியல. அதோட குட்டி குட்டியாக இருக்கிறவங்க சீவுறாங்களே லப்பர் பேண்டை போட்டு டைட் பண்ணி. பாப்பாங்களுக்கு என் மேல நம்பிக்கையா இருக்குது, லப்பர் பேண்ட் ரெண்டு அவங்களும் எடுத்துட்டு போயிருவாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட காடையும் வந்து சூப்பராக வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக. கரண்ட் வேற போயிடுச்சு. இல்லை எடுக்கிற மாதிரி காமிமா.
காமிச்சிட்டேன்.
சரி சரி, அவ்வளோதான். இப்போ நம்மளோட மொத்த வேலையும் முடிஞ்சுது. நாங்கள் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இதை கூட்டிட்டு போய் சாப்பிட போகிறோம். இப்படியே வச்சுட்டு என் மனசு வந்து சோறு திங்க ஒத்துக்காது. அதனால ஆ சோறு ரெடி ஆகிட்டு சோறு போடலங்கிறியா?
ம்.
எப்பயும் அது ஏன் என்னோட பழக்கம் அப்படி என்னன்னு தெரியல, அதை எப்படி மாற்றவும் முடியல. என்ன பண்றது? ஆ என்ன
ம். சரி, க்ளீன் பண்ணு, க்ளீன் பண்ணு. நல்ல விஷயம் தானே.
எனக்கு அடுப்பு கிளீனா இருந்தாதான் என் வயிற்றுக்குள்ள சோறு. எப்பயுமே அப்படிதான். எங்க வீட்டுக்காரங்க எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்களே வந்தா கூட டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு சைடில் தொடச்சிக்கிட்டே இருப்பேன். அவங்க பார்க்கறதுக்குள்ள தொடச்சி வச்சிருவேன். ஏதோ கீழே கொட்டுனுச்சுன்னா போட்டு துடைப்பேன். நான் நினைப்பேன் என்னடா இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் கூட்டுது, எப்ப பார்த்தாலும் தொடங்கிடுதுன்னு எல்லாம் வரவங்க நினைக்கிறாங்களோன்ட்டு. ஆனா அது ஒரு கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமான்னு தெரியல, நமக்கு அந்த பழக்கம் வந்துருச்சு, போக மாட்டேங்குது.
இப்படி இருக்கிறப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கே தோண மாட்டேங்குது. அங்க உட்காந்து சாப்பிட்றப்ப ஐயோ அடுப்பு வேற கொஞ்சம் அசிங்கமா இருக்கே, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்துக்கலாமோ அப்படின்னு தோணும். இப்ப எப்படி இருக்கு?
ம்.
அவ்வளவுதான். சைடு பை சைடு வேலையை முடிச்சிருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு வேலையை மட்டும் புடிச்சு முடிச்சிருவாங்க. முடிச்சு பார்த்தோம்னா இங்க இவ்வளவு பாத்திரம் இருக்கும், அடுப்பெல்லாம் கச கசன்னு இருக்கும், டென்ஷன் ஆகும். எனக்கு எப்படின்னா சாப்பிட்டு உட்காரும். அதனாலதான் வேலையோட வேலையை முடிச்சு விட்டுருவேன். பார்த்தீங்கன்னா நம்ம sunday ஸ்பெஷல் இது பேர் என்னங்க, காடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃப்ரை, சாதம், குழம்பு.
காடை.
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் sunday ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு.
அம்மா, எனக்கு அந்த பெரிய தட்டு, இந்த ரெண்டு சைடு இருக்குல்ல.
ம் எங்க ரித்திகா மட்டும் எதா பாப்பா உனக்கு காக்கா கால் வேணுமா? காடமா சும்மா சொன்னேன்.
மம்மி எனக்கு
ம் கொஞ்சமாக தான் பண்ணி தங்கத்துக்கு
மம்மி மம்மி மம்மி
கொஞ்சோண்டு தாம்மா வைப்பேன்.
அது எனக்கா?
ஆமாடி
குழம்பு வேணாம்.
கொஞ்சமாக ஆ ஓரமாக ஊற்று, வா. சாப்பாட்டில் தான் சைடில் ஊற்று.
நல்ல பாப்பாவா சாப்பிடணுமா? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. குட் கேர்லாக சாப்பிடணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அடுத்து டேடிக்கு ஓகேவா?
ம். ஏன் எனக்கு லெக் பீஸ் இல்லையா?
இல்லைங்க,
ம்.
இது மாதிரி எடுத்துக்கோ.
கோழிக்கு நாலு கால் இல்லைங்க.
பாப்பா சொல்லிச்சு நாலு கால் இருக்குன்னு.
கோழிக்கு எத்தனை கால்மா?
நாலு
மாஹா ரெண்டு கால்.
நாலு கால்.
எப்ப நீ நாலு கால் பார்த்த?
இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க.
ஏய், ஒன் சைடு ரெண்டு கால் எப்படி நாலு கால் வரும்? இது கை.
கையை தான் விங்ஸ்ன்னு சொல்றோம். இல்லை இன்னும் கூட ஊற்றிக்கவா?
ம்.
சுடுதா? சரி ஃபேன் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு போட்டுக்கிட்டா
இது என்ன பீஸு?
அது இதுன்னு நினைக்கிறேன். என்னது இது? விங்ஸு.
அப்படியா?
ம் எப்படி சூப்பராக போட்டுக்கிட்டோம். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் போட்டு வச்சு குண்டும் டைமர் அழகாக சாப்பிடுங்க. என்ன தேவையோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. க்ளோஸ் மட்டும் பண்ணி வச்சாச்சு. ஆ சரியா? இதுக்கு வந்து எனக்கு ஒரு கவர், எந்த மாதிரி கவர் போடலாம் அப்படின்னு மட்டும் எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க சொல்கிறேன். ம் தண்ணி ஊற்றி வச்சுட்டா பாப்பாங்களுக்கு எப்படிம்மா இருக்கு டேஸ்ட்?
ம். ம்.
சொல்லவே இல்லை.
நல்லா இருக்கு.
அவ்வளோதானா? சரி விடு.
நல்லாதான் இருக்கு.
இந்தாங்க, குடிங்க. இங்க வச்சுட்டா?
ம்.
ஏத்தி எப்படி இருக்குன்னு சொல்லு. சிக்கன் வந்து இப்போ கனவு உலகத்துல இருந்துச்சான். நேற்று வந்து பாப்பாங்க அந்த இந்த படத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். என்ன படமா?
முஃபாசா.
முஃபாசாவுக்கு படத்துக்கு போயிட்டு எங்க வீட்டுல தூங்கிட்டாரு.
முஃபாசாவோட ஃப்ரெண்டு பேர் என்னது? நக்காட்டா.
அவர் பாட்டு கொரட்டை விட்டு தூங்குறாரு.
டாக்கா.
முஃபாசா அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப. சரி வாங்க சாப்பிடலாம்.
டாக்கா.
டாக்கா டாக்கா தான் இங்க.
சரி, வீடியோ முடிச்சிருங்க.
ஆ சரி இங்க பாருங்க எல்லாரும்.
வெள்ள இல்லவா? டாக்கா வெள்ள இல்லவா?
அப்படியா? சரி அங்க பாருங்க.
முஃபாசாவோட ஃப்ரெண்டுமா.
ஆ சரி ஓகே. ஓகேவா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் போட்டு வந்துச்சுன்னா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சிக்கன் ஹேட் போட்டுருங்க.
ஹாட்டா சிம்பிள்.
ஆ சிக்கன் சிம்பிள் போட்டுருங்க.
டாடா.
எல்லாருக்கும்.
டாடா.